Welcome to Hirthickshan family kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தான். அதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, 2 வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாம். நல்லா வதங்கி வரணும் இந்த மாதிரி ப்ரௌனாக. இப்போ நம்ம கழுவி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வரணும்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க. தக்காளி பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. இப்போது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது மசாலா நம்ம எடுத்துக்கலாம். நான் இந்த டீஸ்பூன் வச்சு தான் நான் மசாலா எல்லாமே எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள். சிக்கன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச இந்த மசாலாலாம் இதோட சேர்த்திக்கலாம். நல்லா கிளறுங்க. சிக்கனோட இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வரணும்.
மூடி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நல்லா கிளறி விடுங்க. லோ ஃப்ளேமில் வைங்க.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஹை ஃப்ளேம் வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துருங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவியாக நல்லா திக்காக வேணும், அதனால் நான் இன்னொரு கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறேன். பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. நல்லா சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இப்போது 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க.
சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள்
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.